Hello everyone, welcome level two clever. நான் உங்கள் பிரகாஷ். இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு முக்கியமான அப்டேட் தான் பார்க்க போகிறோம். அதாவது ஜூன் இருபத்தி ஒன்றாம் தேதி முதல் பார்த்தீங்க அப்படின்னா ஐம்பது வயது மேற்பட்டோருக்கு புதிய அறிவிப்பு வந்து வெளியே இருக்குது. அடுத்த ஆறு மாதத்துக்கு இவங்களுக்கெல்லாம் ஃப்ரீயாக ஒரு சலுகை ஒன்று கொடுக்க போகிறாங்க. அதை பற்றியான கம்ப்ளீட் டீட்டெயில்ஸும் இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறாங்க. தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் லெவல் டூ கிளவருங்கிற சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ண மட்டும் தான் நான் போடுற ஒரு பயனுள்ள வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ வாங்க இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோவில் பார்த்தீங்க அப்படின்னா மூத்த குடிமக்களுக்கு என்ன பிரத்யேகமாக பார்த்தீங்க அப்படின்னா தமிழகத்தில் ஒரு முக்கியமான ஒரு ஸ்கீம் ஒன்று கொடுத்துருக்காங்க. ஸோ அது என்ன அப்படின்னா மாநகர போக்குவரத்து கழக பேருந்துகளில் சென்னை வாழ் மூத்த குடிமக்களுக்கு கட்டணமில்லா பேருந்து பயணம் அப்படின்னு சொல்லிட்டு சென்னை மாநகர போக்குவரத்து கழகம் வந்து இப்போ அறிவிச்சிருக்காங்க. ஸோ அதில் என்ன சொல்கிறாங்கன்னா, சென்னையில் வசிக்கும் மூத்த குடிமக்களுக்கு ஆறு மாதங்கள் மாநகர பேருந்துகளில் கட்டணமின்றி பயணிக்க டோக்கன்கள் வழங்கப்படுகிறது. சென்னையில் உள்ள பணிமனைகள் மற்றும் பேருந்து நிலையங்கள் என நாற்பத்தி ரெண்டு இடங்களில் இந்த மாதம் இருபத்தி ஒன்றாம் தேதி முதல் ஜூலை முப்பத்தி ஒன்றாம் தேதி வரை காலை எட்டு மணி முதல் இரவு ஏழு மணி வரை டோக்கன்கள் வழங்கப்பட உள்ளது அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது சென்னையில் வசிக்கக்கூடிய மூத்த குடிமக்களாக இருக்காங்க அப்படின்னா அடுத்த ஆறு மாதத்துக்கு, அதாவது ஜூலையிலிருந்து அவங்களுக்கு டிசம்பர் வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா ஃப்ரீயாக வந்து கட்டணம் இல்லாமல் பேருந்து பயணம் செய்யலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கான டோக்கன் வந்து விநியோகம் செய்கிறாங்க. அது எப்போ இருந்து அப்படின்னா வரக்கூடிய இருபத்தி ஒன்றாம் தேதியிலிருந்து ஜூலை முப்பத்தி ஒன்றாம் தேதி வரைக்கும் இதுக்கான டோக்கன் விநியோகம் செய்கிறாங்க. சென்னையில் இருக்கக்கூடிய பணிமனைகள் மற்றும் பேருந்து நிலையங்கள் உள்ளிட்ட மொத்தம் ஒரு நாற்பத்தி ரெண்டு இடங்கள் இது கொடுக்க போகிறாங்க. ஸோ காலையில் எட்டு மணியிலிருந்து இரவு ஏழு மணி வரைக்கும் இந்த டோக்கன் விநியோகம் நடக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கு மூத்த குடிமக்கள் என்னென்ன டாக்குமெண்ட்ஸ் கொண்டு போகணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. குடும்ப அட்டை, அதுக்கப்புறம் இருப்பிடச் சான்று, வயது சான்று, வயதுக்கான சான்று, ஆதார் அட்டையை நீங்கள் கொண்டு போகலாம். அதுக்கப்புறம் இரண்டு பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ, இதெல்லாமே கொண்டு போனீங்க அப்படின்னா உங்களுக்கான டோக்கன் வந்து அவங்க கொடுத்துருவாங்க. அடுத்த ஆறு மாத காலத்திற்கு உண்டான டோக்கன் வந்து கொடுத்துருவாங்க. மாதம் மாதம் பார்த்தீங்கன்னா நீங்கள் அதில் பயணம் செஞ்சுக்கலாம். ஓகேங்களா? ஒவ்வொரு மாதத்துக்கும் பயணம் செஞ்சுக்கலாம். அந்த பணிமனைகள் நாற்பத்தி ரெண்டு பணிமனைகள் எங்கே அப்படின்னு அதுவும் சொல்லியிருக்காங்க. அடையாறு, பெசன்ட் நகர், திருவான்மியூர், மந்தைவெளி, டி நகர், சைதாப்பேட்டை, மத்திய பணிமனை, சென்ட்ரல் ரயில் நிலையம், Broadway, Chromepet, Pallavaram, Alandur, Guindy estate, Iyyappanthangal, Vadapalani, K K Nagar, Adambakkam, Velachery, Anna Nagar, Koyambedu, Ambattur estate, Ambattur Ooty, Avadi, Ayanavaram, Villivakkam, Tondiarpet, Chunganchavadi, Ennore, Vyasarpadi, M K P Nagar, Madhavaram, Padiyanallur, Sengundram, Tambaram, MEPZ, Poonamallee, Perambur, Vallalar Nagar, Semmancheri, Thiruvottiyur, Kilambakkam, Kundrathur ஆகிய பணிமனை மற்றும் பேருந்து நிலையங்களில் வழங்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அடுத்த ஆறு மாத காலத்திற்கு பார்த்தீங்க அப்படின்னா மூத்த குடிமக்கள், சென்னை வாழ் மூத்த குடிமக்களாக இருக்காங்க அப்படின்னா அவங்க மாநகர பேருந்துகளில் இலவசமாக பயணம் செய்யலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கான டாக்குமெண்ட்ஸு எல்லாமே நம்ம ஆல்ரெடி சொல்லிட்டோம். அதாவது பேசிக் டாக்குமெண்ட்ஸு ஆதார் கார்டு, அதுக்கப்புறம் அவங்களோட பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ, இருப்பிட சான்று, அதுக்கப்புறம் அவங்களோட ரேஷன் கார்டு, இது எல்லாமே இருந்ததுன்னா போதும். ஸோ அது எதுக்காக அப்படின்னா அவங்க சென்னை வாழ் மூத்த குடிமக்கள் தானா அப்படிங்கிறதுக்காக தான் இந்த குடும்ப அட்டையெல்லாம் கேட்குறாங்க. ஸோ ஆறு மாதத்திற்கு உண்டான டோக்கன் கொடுத்துருவாங்க. நீங்கள் ஜூலையிலேருந்தே பார்த்தீங்கன்னா டிசம்பர் வரைக்கும் இலவசமாக பயணம் செய்யலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு ஒரு உதவிகரமாக இருக்கும்னு நினைக்கிறேன். உதவிகரமாக இந்த மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மற்ற வீடியோ சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பிரகாஷ். பாய், டேக்கர்.